இன்னுயிர் காப்போம் திட்டம் மூலம் மூன்று லட்சத்து இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டோரின் உயிர் காப்பாற்றப்பட்டுள்ளதாக அமைச்சர் மா.சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை நிதி உதவியுடன் பல கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கூடுதல் கட்டடம் கட்டப்பட்டு வருகிறது. இதன் கட்டுமான பணிகளை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் நேரில் ஆய்வு செய்தார். அதன்பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், ஆறு தளங்களில் நானூற்று ஐம்பத்தி ஆறு படுக்கை வசதியுடன் பதினாறு அறுவை சிகிச்சை அரங்கம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது என்று கூறினார். இன்னுயிர் காப்போம் திட்டத்திற்கு இருநூற்று எண்பத்தி மூன்று கோடி ரூபாய் வரை நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார்.
இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்கின்ற மகத்தான திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் திங்கள் பதினெட்டாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் தொடங்கப்பட்டு ஒரு லட்சம் ரூபாய் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் எந்த நாட்டைச் சேர்ந்தவராக இருந்தாலும் தமிழ்நாட்டில் ஒரு ஐநூறு இடங்கள் விபத்து அடிக்கடி ஏற்படுகிற இடங்கள் என்று ஹாட்ஸ்பாட்ஸ் என்று கண்டறியப்பட்டது. அப்படி கண்டறியப்பட்ட அந்த ஐநூறு இடங்களில் எங்கே விபத்து நேர்ந்தாலும் அதை ஒட்டி இருக்கிற ஏறத்தாழ எழுநூற்றி ரெண்டு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் உடனடியாக சிகிச்சை அளிப்பதற்கு ஒரு லட்சம் ரூபாயை முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு அரசாங்கம் தருகிறது. அதுவும் கூட கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வழிகாட்டுதலோடு ரெண்டு லட்சமாக உயர்த்தி தரப்பட்டிருக்கிறது. கடந்த மூன்று ஆண்டுகளில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டதற்கு பிறகு இதுவரை மூன்று லட்சத்தி இருபதாயிரத்திற்கு மேற்பட்டவர்கள் இந்த விபத்துகளில் சிக்கியவர்கள் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். இருநூத்தி எண்பத்தி மூன்று கோடி ரூபாய் அதற்காக இந்த அரசு செலவிட்டு காத்து கொண்டிருக்கிறது.